வணக்கம். Tamil Nadu Pudugai star செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. வசந்தமான பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழர் திருநாளாம் தை முதல் நாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கழக நிர்வாகிகளுக்கு புத்தாடைகள் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கும் நிகழ்வு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், சமூக நீதி காவலர், கழக தலைவர் அன்பு தளபதியார் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் நல்லாட்சியில் kallakurichi தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு அண்ணன் மாண்புமிகு வசந்தம் கா கார்த்திகேயன் பிஎஸ்சி எம்எல்ஏ அவர்கள் இன்று தனது ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ரிஷிவந்தியம் கிழக்கு ஒன்றியம் மற்றும் மணலூர்பேட்டை பேரூராட்சியை சேர்ந்த கழக நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய பேரூர் கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், கிளை கழக செயலாளர்கள், பாக முகவர்கள், பிஎல்ஏ டூ, பிஎல்சி போன்ற அனைவருக்கும் தனது தமிழர் திருநாளாம் தை முதல் நாள் பொங்கல் பண்டிகையை நல்வாழ்த்துக்களை தெரிவித்து புத்தாடைகள் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார்கள். பொங்கல் பரிசு பொருட்களை பெற்ற கழக நிர்வாகிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் என அனைவரும் அண்ணன் மாண்புமிகு வசந்தம் க கார்த்திகேயன் பிஎஸ்சி எம்எல்ஏ அவர்களுக்கு தங்களது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்து வணங்கினார்கள்.